தலைவரின் தலைமைக்குள்ளே நடத்தி கொண்டிருக்கப்படும் இந்த தந்தை செல்வாயினுடைய நாற்பத்தி ஏழாம் ஆண்டு நிலங்களுக்கு வருகை தந்திருக்கும் எங்களுடைய கிழக்கு மாகனத்தினுடைய கௌரவ ஆளுநர் கௌரவ செந்தி தொண்டுமன் அவர்களே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தலைவர் மாவை சீனாதி ராஜாய் அவர்களே இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணன் சுமந்திரன் அவர்களே எங்களுடைய கட்சியினுடைய பொருளாளர் அதோடு எங்களுடைய கட்சியினுடைய திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே சேர்ந்த வட்டாரக் குடியை சேர்ந்த உறுப்பினர்கள் மகளிர் அணியை சேர்ந்தவர்கள் வாலிபர் நுழையை சேர்ந்தவர்கள் ஏனைய கட்சியினுடைய அங்கத்தவர்கள் உலக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை நேர வணக்கங்களை நான் இவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் எனக்கு தந்த தலைப்பை பற்றி என்ன பேசலாம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் தொலைநோக்கு என்றால் என்ன சொல்லலாம் என்று ஆனால் எனக்கு ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாகவே குகதாசன் ஐயா தொலைபேசி அழைப்பிலே சொன்னார் கார தலைப்புக்கு பேச வேண்டும் தொலைநோக்கு தான் அவங்களுக்கு தந்த தலைப்பு என்று சொல்லியிருந்தார் இப்ப தொலைநோக்கு என்ற தலைப்பின் கீழே என்ன பேசலாம் என்று யோசிச்சிருந்த பொழுது அடிக்கடி தமிழ் தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள் அதிலே தமிழர்கள் அடிக்கடி சொல்லு வரும்படியும் தான் தமிழா காப்பாற்ற வேண்டும் தமிழர்களை தமிழர்கள் தான் காப்பாற்ற வேண்டும் எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க இன்று நான் இந்த கவி அரங்கு நடந்த நேரத்திலும் கூட ஒருவர் தன்னுடைய கவிதையிலே சொல்லியிருந்தார் தந்தை செல்வா தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் உண்மையிலே தந்தை அவர்கள் இதை சொன்னது நான் பிறகு இருபது வருடங்களுக்கு முன்பாக அந்த வகையிலே சொல்லியிருப்பார் என்றது எனக்கு தெரியவதற்கான வாய்ப்பு இல்லை தெரிந்தவர்களிடம் ஒரு சில இடம் கேட்டு அறிந்தேன் உண்மையிலே தந்தை அவர்கள் இந்த தமிழர்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னது அவருடைய தொலைநோக்கு இல்லாட்டி விஷன் ஒரு விஷனர லீடர் அடிப்படையிலே இவ்வாறான நிலைமைகள் தமிழர்களுக்கு வரும் அவ்வாறு அதுக்காகத்தான் அவரது சொன்னாரா என்று ஆராய்ந்த குழுத்திலே எனக்கு சொல்லப்பட்டபடியே தந்தை செய்த ஏன் அதை சொன்னார் என்று சொன்னால் நான் இடம் இலங்கையிலே இலங்கை வரலாறு அறுபதாம் ஆண்டிலே ஒரு தேர்தல் நடந்தது அறுபதாம் ஆண்டு இரண்டு தேர்தல் நடந்தது அதிலே ஒரு தேர்தல் நான் நேற்று மார்ச் மாதம் நடந்த தேர்தலிலே ஒரு அரசாங்கம் ஒரு நிலையான அரசாங்கம் இருக்காத ஒரு தேர்தல் தேர்தல் முடிவின் காரணம் ஒரு நிலையான அரசாங்கம் இருக்க இங்கே மூத்த தலைவர்கள் இருக்கிறார்கள் சில நேரம் நான் வரலாறு பிள்ளையாக சொன்னால் என்னை திருத்தலாம் அறுபதாம் ஆண்டு ரெண்டு தேர்தல் அதில் ஒரு தேர்தலிலே ஒரு நிலையான அரசாங்கம் உருவாகக்கூடிய சூழல் இருக்கவில்லை நான் நினைக்கிறேன் இலங்கை தமிழரசு கட்சி அந்த ஒரு அறுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தன்னுடைய ஆதரவை இல்லையா அது வேறையாக இருந்த காரணத்தால் அறுபதாம் ஆண்டு ஒரு தேர்தல் மீண்டும் நடக்க வேண்டிய ஆட்சி மாற்றம் ஒன்று உருவாகியது அதனைத் தொடர்ந்து அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் கூட நான் நினைக்கிறேன் தமிழரசு கட்சி ஒரு எடுத்த முடிவின் காரணமாக ஒரு ஆட்சி மாற்றம் உருவாகியது ஆனால் எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே தமிழரசு கட்சி அவ்வாறாக தீர்மானங்களை எடுத்து ஒரு ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் அமையவில்லை அந்த தான் தந்தை செல்வா அவர்கள் தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னார் என்றுதான் நான் அறியக்கூடியதாக இருந்தது அவர் சும்மா எல்லாம் சொன்ன இன்றைக்கு எல்லாத்துக்கும் எல்லா விடயங்களுக்கும் எடுத்தால் தந்தை செல்வா சொன்னார் என்று கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று அடிக்கடி சொல்றது அவர் அந்த நேரத்தை சொன்னது தமிழர்கள் இந்த நாட்டிலே அரசியலிலே ஒரு தீர்மானிக்கிற சக்தியாக இருக்க முடியாது என்ற நேரத்திலே தான் தந்தை செல்வார்கள் இனி தமிழர்களை கடவுள் தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அந்த வகையை பார்த்தால் நாங்கள் இன்றைய அரசியலில் இன்றைய அரசியலிலே நாங்கள் எப்படி செயல்பட வேண்டும் தந்தை செல்வா சொன்ன அந்த அந்த உதாரணங்களை வைத்து நாங்கள் இன்று எவ்வாறு செயல்பட வேண்டும் எங்களுடைய வேலைகளை நாங்கள் எவ்வாறு செய்ய வேண்டும் என்றதை நாங்கள் சர்ச்சை சந்தித்து கிழக்குமானத்து ஆளுநர் ஒரு தொண்டமானவர்கள் எங்களுடைய எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு சிறப்பான ஒரு விடயமாக தான் நான் பார்க்கிறேன் ஏனென்றால் அவருடைய காட்டனாரும் கூட தமிழருடைய அரசியல் உரிமை மனிதர்களே கௌரவ ஐயா சொன்னது போல ஒரு இணைத்தலைவராக இருந்து செயல்பட்டவர் தற்பொழுது கிழக்கு மாகாணத்திலே அவரும் ஆளுநராக இருக்கிற கால பகுதியிலே இந்த சில விடயங்களை சொல்லலாம் நான் நினைக்கின்றேன் நாங்கள் இப்ப சில இதுக்கு முன்பு பேசிய கௌரவ சுமந்திரன் ஐயா ஒரு பேச்சிலே தந்தை செல்வா சொன்னதாக ஒரு ரெண்டு விடயத்தை சொல்லியிருந்தார் அதாவது தமிழ் மக்களுக்கு மிக முக்கியமான ரெண்டு விடயங்கள் எங்களுடைய மக்கள் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் மற்றது எங்களுடைய நிலம் இந்த மண்ணிலே இருக்க வேண்டும் அதோட தந்தை செல்வார்கள் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும் என்று சொன்ன ரெண்டே விஷயத்தை வைத்து நாங்கள் சில விடயங்களை நாங்கள் ஆராய்ந்து மூன்றாவது சற்று முன்பு ஒரு தமிழ் பெற்றி ஒரு பாட்டு ஒரு நடனம் கொண்டிருந்தது மட்டு மண்ணிலே மீன் பாடும் பாலினிவட்ட மண்ணிலே வயல் இடங்களை பற்றி சொல்லப்பட்டது இந்த மூன்று விடயங்களை நாங்கள் ஒன்றாக எடுத்து பார்த்தால் இன்று மட்டு மண்ணிலே மட்டும் இல்லை கிழக்கு மாகாணத்திலே கூட தமிழர் தமிழ் மீனவர்களுக்கு மீன் பாடுறதோ மீன் பிடிக்கிறதோ பார்க்க முடியாத ஒரு நிலை வந்திருக்கு கௌரவ செத்தி தொண்டமன் இருக்கிறார் நாங்கள் கடந்த வாரம் எங்களுடைய பத்தாம் குறிச்சுக்கு நானும் சென்றிருந்தோம் அதோடு நான் நினைக்கிறேன் நாங்கள் கும்புருபுட்டி என்ற இடத்துக்கும் சென்றிருந்தோம் அந்த ரெண்டு இடங்களிலுமே மீனவர்கள் படும் கஷ்டங்கள் அது மீனவர்கள் படும் கஷ்டம் ஏன் கஷ்டப்படுறாங்க என்று சொன்னால் பெரும்பான்மைய சமூகத்தினுடைய சிலர் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்த மீனவருடைய செயல்பாடின் காரணமாகத்தான் அந்த கஷ்டத்துக்கு முகம் கொடுக்க வேண்டியதாக இருந்தது இன்று காலையில இங்கே வருகை தெருவதற்கு முன்பாக கௌரவ எங்களுடைய கோதாசன் ஐயா சொல்லி நான் என்ற இடத்துக்கு சென்று மூதூர் கோட்டத்தை சேர்ந்தவர்கள் வந்து நீங்கள் நாங்கள் கங்குவலி குலம் என்று இன்னொரு குலத்தை என்று சொல்லுவோம் அந்த இடத்தை போய் பார்த்தாலும் கூட எங்களுடைய நிலம் ஒரு குலத்தை மென்காபம் இருக்கிறார் உங்களுடைய கவரத்தின் கீழே இதுக்கு ஒரு தீர்வும் காணக்கூடியதாக இருக்கும் தந்தை செல்வாவுடைய நாற்பத்தி ஐநாவது நினைவு நீங்கள் வந்ததன் காரணமாக இதுக்கு ஒரு தீர்வு கண்டால் திருவண்ணாமலை மக்களுக்கும் அது ஒரு பெரும் சந்தோஷமாக இருக்கும் ஒரு குலத்திலே ஒரு பகுதியை எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கால பகுதியிலே ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்து அடைத்து வயல் செய்து வந்திருக்கிறாங்க அதை எங்கட மக்களும் சரி பாவம் இனி என்னென்ன செய்துட்டு போட்டு என்று விட்டதுக்கு பிறகு இன்று ஒரு மாசத்துக்குள்ளே ஒரு விட்டு கொடுத்ததுக்கு மீறி இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு பகுதியை குறித்து இன்று இருபத்தி ஐந்து முப்பது ஏக்கர் நிலங்களை மீண்டும் ஒரு குளத்து காணியை அடைச்சி அதுக்குரிய வேலை திட்டங்கள் நடந்து கொண்டு இது நடந்தால் ஒரு முன்னூறு நாலு ஏக்கர் நிலங்கள் வயல் நிலங்களை தமிழ் மக்கள் தமிழ் விவசாயிகள் விதைக்க முடியாத ஒரு சூழல் உருவாகும் தண்ணீர் என்ற குளத்திலே குளத்திலே விவசாயம் செய்தால் பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர் எங்களுடைய விவசாயிகள் உண்மையிலே நிலத்துக்கு சொந்தமானவர்களுக்கு வயல் செய்யறதுக்கு தன் இல்லாத ஒரு இளைஞர் இவ்வாறான ஒரு சூழலிலே எங்களுடைய மக்கள் எங்களுடைய நிலத்தை நாங்கள் இழந்து போறோம் அவ்வாறு நடந்தால் எங்களுடைய மக்களும் நாட்டை விட்டு வெளியில போற சூழல் தான் வருது அவ்வாறான ஒரு நேரத்திலே தந்தை செல்வாக சொன்னதை வைத்து பார்த்தால் இந்த வருடத்திலே ஒரு தேர்தல்கள் நடக்க இருக்கிற வருடத்திலே நாங்கள் எவ்வாறான தீர்மானங்களை எடுக்க வேண்டும் நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் இந்த வருடத்திலே ஒரு பாராளுமன்ற தேர்தல் ஒரு ஜனாதிபதி தேர்தல் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் நடக்க வேண்டும் ஒருவேளை அணை விக்ரமசிங்க ஜனாதிபதியாக திரும்பி வெல்ல முடியாது என்று சொல்லி நினைத்தார் பாராளுமன்ற தேர்தலும் நடக்கலாம் இது என்னுடைய நான் பார்க்குற ஒரு விடயம் ஒரு தேர்தல் நடந்தால் இந்த வருடத்திலே என்னுடைய தமிழ் மக்கள் எடுக்கிற தீர்மானங்கள் இலங்கை எடுக்கிற தீர்மானங்கள் தந்தை தமிழ் மக்கள் கடவுள் தான் இல்லையென்றால் நாங்கள் ஒரு இணக்க அரசியலின் ஊடாக சில விடயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளலாமா என்றது இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கையிலே தான் இந்த முடிவு இருக்கின்றது இன்றைடைய தலைவர் அண்ணன் மாவே அவர்கள் இருக்கிறார் நாங்கள் இந்த விடயங்கள் என்னுடைய கட்சிக்குள்ளே ஆராய்ந்து நாங்கள் இந்த வெர இந்த தேர்தலிலே எங்களுடைய மக்களையும் எங்களுடைய மண்ணையும் பாதுகாக்க இந்த நாட்டில் என்னுடைய மக்களும் மாற்றணும் எங்களுடைய மக்கள் தொடர்ந்து வாழ்ந்து இந்த மண்ணை பாதுகாக்கக்கூடிய ஒரு சூழலை அமைக்க வேண்டியது எங்களுடைய கட்சிக்கு ஒரு பெரிய ஒரு பொறுப்புன்று ஏனென்று சொன்னால் இல்லாவிட்டால் நான் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட முதலாவது வருடத்திலே என்னை தேடி இளைஞர்கள் வந்தால் என்னிடம் கற்கிறது ஒரு வேலைவாய்ப்பு எடுத்தார்த்துக்கு ஏதாவது சிபாரிசு பண்ணுங்கள் ஒரு வேலைவாய்ப்பெடுத்தாங்க இப்ப என்னுடைய காரியாலயமா எவருமே வேலை வாய்ப்புக்கு வாய்ப்பு கேட்டு வரவில்லை அவங்க கனடா போக ஒரு கடிதம் வேணும் இல்லாட்டி யூகே போக போற ஒரு கடிதம் வேணும் இல்லாட்டி சுவிட்சர்லாந்துக்கு போக போற ஒரு கடிதம் வேணும் விவசாயத்துக்கு ஒரு கடிதம் வேணும் என்று தான் வராங்களே தவிர வேலை வாய்ப்பு கட்டு வரது குறைவாக இருக்கு இவ்வாறான ஒரு சூழலே நாங்கள் எங்களுடைய எதிர்காலத்துக்காக நாங்கள் சந்தை செல்வாவுடைய தொலை சந்தை செல்வாவுடைய தொலைநோக்கு அந்த பாதையிலே இன்று இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொறுப்பும் அந்த வழியிலே நாங்கள் ஏதாவது ஒரு வகையாக ஒரு இலக்கரசின் எங்களுடைய மக்களுடைய பிரச்சனையை தீர்த்துக் என்று பார்க்க வேண்டிய ஒரு காலத்தில் இருக்கிறோம் இதை நான் ஏன் சொல்றேன் என்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டுல இருந்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டு கௌரவ செந்தி தொண்டுமான ஆளுநராக வரவுதல் இந்த மாகாணத்தில் ஒரு ஆளுநர் இருந்தார் அன்றாதம் பத்தன் அந்த ஆளுநர் செய்த சில விடயங்கள் இன்னொரு பத்து வருடம் எடுத்தாலும் நாங்கள் திரும்பி மாற்ற முடியாத சில விடயங்களை செய்திருக்கிறோம் இந்த மாகாணத்திலே பல விடயங்களை காணி சம்பந்தமான விடயங்கள் இன்று மயிலத்தவன் மாதவனையான சொல்லி மட்டக்கரப்பிலே மேய்ச்சித்தரை பிரச்சனைக்கு பிள்ளையார் சொல்லி போட்டது கிழக்குமான ஆளுநர் முன்னாள் கிழக்குமான ஆளுநர் இவ்வாறான விடயங்கள் இன்னொரு இருபது வருஷம் போனாலும் சில நேரங்களிலே அந்த மேச்சத்தரை பிரச்சனைக்கு எங்களுக்கு நிரந்தரம் ஒரு தீர்வு காரணம் ஒரு சூழல் வரலாம் அந்த நேரத்தில் நாங்கள் போயிட்டு கோட்டாபே ராஜபக்சே சந்தித்து இந்த பிரச்சனை பற்றி சொன்ன பொழுது அவர் சிரித்தார் எங்களுடைய மேச்சத்தரையிலே அத்துமோரிய விவசாயிகள் வந்து விவசாயம் செய்யறாங்க இதை நிறுத்த வேண்டும் இது ஒரு ஹியூமன் எலிபென்ட் பன்ஃபிட் பெறும் சொல்லும் பொழுது கேட்டார் வேலி அடைக்க முடியாம அப்பவே சிரித்தரா இவருக்கு இவ்வளவு தான் இருக்காரு இது லட்சம் மாடு எடுக்க வேலி அடைக்க சொல்றாரு என்று சிரிச்சு போட்டு வந்தார் ஆனா கடைசியா அவரே இந்த நாடு முழுவதும் சிரிக்க சிரிக்க அவரே தப்பி விட வேண்டிய சூழ்நிலை வந்தது அப்ப இந்த நாட்டிலே இனி வரும் ஐந்து வருடங்களுக்குள்ளே எங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு தீர்மானிக்கும் சக்தியாக இல்லாமட்டா எங்களுடைய அனுசரணையோ ஆதரவோ இல்லாம ஒரு ஜனாதிபதியோ அரசாங்கம் அமையுமா இருந்தால் நாங்கள் ஒரு நாளுமே விடு செய்ய முடியாத ஒரு சூழல் அமையும் அந்த இந்த வருடத்திலே எங்களுடைய கட்சியும் எங்களுடைய மக்களும் ஒரு சிறந்த தீர்மானங்களை எடுக்க வேண்டும் அது தந்தை செல்வாருடைய அந்த தொலைநோக்கு என்ற அடிப்படையிலே அவர் பார்த்த பார்வையிலே பார்த்து தமிழ் தமிழரசு கட்சியை கடவுள் இல்லை இலங்கை தமிழரசு கட்சி காப்பாற்றக்கூடிய ஒரு சூழலை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றதை சொல்லி இறுதியாக ஒரே ஒரு பாராட்ட விரும்புகிறேன் ஒன்றாக சேர்ந்து நடந்தது மாதம் மூன்று மாதங்களுக்கு பின்பு ஜனவரி இருபத்தி ஏழு தான் நாளைக்கு கடைசியாக நாங்கள் திருவண்ணாமலையில் ஒரு பெரிய கூட்டம் நடந்தது கட்சியில் இருக்கிற அனைவரும் ஒன்றாக சேர்ந்து இங்கே வரைய தந்திருந்தோம் கட்சி கூட்டத்துக்கு அந்த வகையிலே மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி நாங்கள் வழக்கு இருக்கலாம் கட்சிக்கு எதிராக எது இருந்தாலும் கட்சி இயங்கிக் கொண்டிருக்கு கட்சி பலமாக இருக்கு கட்சியிலே உறுப்பினர்கள் ஆதரவோடு இருக்கிறார்கள் என்ற செய்தியை சொல்வதற்கு உண்மையிலே ஐயா ஒரு சிறந்த ஒரு முழுதாரணத்தை நானும் அப்படித்தான் நானும் மட்டக்கிழக்கு மாவட்டத்தில் நாங்கள் மேதின கூட்டம் முதலாம் தேதி ஒரு மாபெரும் மே தின கூட்டம் நடத்த போயிடோம் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களும் கிளிச்சி மாவட்டத்தில் ஒரு மாபெரும் கூட்டத்தை நடத்துகிறோம் வழக்கறிக்கல் ஆனால் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்கு கட்சியை பலப்படுத்தி தமிழரசு கட்சிக்கு நாங்கள் ஒரு தலைமைத்துவம் வழங்க தமிழ் மக்களுக்கு ஒரு தலைமைத்துவம் வழங்குற ஒரு கட்சியாக எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருப்பி இந்த கட்சியை வழங்கிறதுக்கு அந்த வகையிலே திருவண்ணாமலை மாவட்டத்தில் இன்னொரு முன்னுதாரணமான கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்க இங்கே வேலையை தந்தவர்கள் அனைவருக்கும் என்னுடைய பாராட்டு தெரிவித்து இந்த சந்தர்ப்பத்தில் எனக்கு பேசி வந்திருக்கு நன்றியும் நீங்கள் நன்றி வணக்கம் சாணக்கிய அவர்களின் கௌரவிக்கும் மூலமாக மாலை அணிவித்து புன்னாடை அணிவிப்பதற்கான திருவண்ணாமலை மாவட்ட மாவட்டங்களின் பொருளாதாரத்துறை திரு வெள்ளத்தம்பி சுரேசர் அவர்களை மேடை கலந்து